நீங்கள் புது லேப்டாப் கம்ப்யூட்டர் வாங்க போறீங்களா, இல்லை உங்கள் லேப்டாப் கம்ப்யூட்டர் சரி செய்யணுமா? Minjur இருக்க ஸ்மார்ட் சிஸ்டம்க்கு கால் பண்ணுங்க. Zero double four two seven nine three five eight zero three, mobile double nine six two one nine four zero double two.
அனுமதியோம் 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 அனுமதியோம். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம் ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம் ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம் ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். கல்வி உரிமைக்காக கல்வி உரிமைக்காக கல்வி உரிமைக்காக கல்வி உரிமைக்காக தமிழ் மாணவர் மன்றத்தின் ஆர்ப்பாட்டம். தமிழ் மாணவர் மன்றத்தின் நிர்வாகமே யுஜிசி நிர்வாகமே யுஜிசி நிர்வாகமே வரைவு அறிக்கையை வரைவு அறிக்கையை உடனடியாக திரும்ப பெறு உடனடியாக திரும்ப பெறு. வஞ்சிக்காதே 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 வஞ்சிக்காதே. ஒன்றிய அரசே மோடி அரசே ஒன்றிய அரசே மோடி அரசே ஒன்றிய அரசே மோடி அரசே ஒன்றிய அரசே மோடி அரசே. கல்வி என்பது எங்கள் உரிமை. கல்வி என்பது யுஜிசி சூழ்ச்சியை யுஜிசி சூழ்ச்சியை ஒரு போதும் அனுமதியோ ஒரு போதும் அனுமதியோ. பெரியார் மண் இது பெரியார் மண் பெரியார் மண் இது பெரியார் மண் பெரியார் மண் இது பெரியார் மண் பெரியார் மண் இது பெரியார் மண். தமிழ்நாடு பெரியார் மண் இது பெரியார் மண் பெரியார் மண் இது பெரியார் மண் பெரியார் மண் இது பெரியார் மண் பெரியார் மண் இது பெரியார் மண். இடமில்லை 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 இடமில்லை. பாசிச சக்திகளுக்கு பாசிச சக்திகளுக்கு தமிழ்நாட்டில் இடமில்லை தமிழ்நாட்டில் இடமில்லை. வேறறுப்போம் வேறறுப்போம். மோடி அரசின் சூழ்ச்சிகளை மோடி அரசின் சூழ்ச்சிகளை மோடி அரசின் சூழ்ச்சிகளை மோடி அரசின் சூழ்ச்சிகளை வேறறுப்போம் வேறறுப்போம் வேறறுப்போம். மோடி அரசு ஒன்றிய அரசே மோடி அரசே ஒன்றிய அரசே மோடி அரசே ஒன்றிய அரசே மோடி அரசே. துணை வேந்தர் நியமனத்தில் வெல்லட்டும் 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 வெல்லட்டும். மாணவர் போராட்டம் மாணவர் போராட்டம் வெல்லட்டும் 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 வெல்லட்டும். முறியடிப்போம் முறியாத மதவாத பிரிவினைவாத பாசிச சக்திகளை பாசிச சக்திகளை வேறறுப்போம் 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 வேறறுப்போம். எங்கள் கல்வி எங்கள் கல்வி எங்கள் கல்வி எங்கள் கல்வி எங்கள் உரிமை எங்கள் உரிமை எங்கள் உரிமை எங்கள் கல்வி எங்கள் கல்வி எங்கள் உரிமை எங்கள் உரிமை எங்கள் உரிமை எங்கள் உரிமை. தலையிடாதே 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 தலையிடாதே. பறிக்காதே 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 பறிக்காதே. மாநில உரிமைகளை பறிக்காதே மாநில உரிமைகளை பறிக்காதே.
கண்டிக்கின்றோம். ஒன்றிய அரசின் மாணவர் விரோத போக்கை கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். தலையிடாதே, தலையிடாதே. துணை வேந்தர் நியமனத்தில் தலையிடாதே, தலையிடாதே. திரும்ப பெறு, திரும்ப பெறு. ஆளுநர் என்ற பெயரினிலே, ஆளுநர் என்ற பெயரினிலே, மாநில அரசின் உரிமைகளில் தலையிடுவதை நிறுத்திக்கொள். உயர்த்தி வழங்கு, உயர்த்தி வழங்கு, உயர்த்தி வழங்கு. Post matric scholarship.
நீங்கள் புது லேப்டாப் கம்ப்யூட்டர் வாங்க போறீங்களா, இல்லை உங்கள் லேப்டாப் கம்ப்யூட்டர் சரி செய்யணுமா? Minjur இருக்க ஸ்மார்ட் சிஸ்டம்க்கு கால் பண்ணுங்க. Zero double four two seven nine three five eight zero three, mobile double nine six two one nine four zero double two.